செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே. அத்தியாயம் 9. சகுந்தலா சொன்ன செய்தி கோகிலாவிற்கு மிகுந்த சந்தோஷத்தை தந்திருந்தது. இளைய மகனின் வாழ்க்கைக்கு ஒரு வழி கிடைக்காதா என்று தவித்த அந்த தாய் உள்ளத்திற்கு அதுவே பெரிய சந்தோஷத்தை தர போதுமானதாக இருந்தது. சகுந்தலா சொன்ன பெண் எப்படியாவது தன் மகனுக்கு அமைந்துவிட வேண்டும் என்று அப்பொழுதே கடவுளை வேண்டிக் கொண்டு உடனே அச்செய்தியை கணவரின் காதிற்கு எடுத்து சென்றார் கோகிலா. சம்மந்தி அம்மா ரொம்ப நம்பிக்கையா சொல்றாங்கங்க, நீங்க இந்து அப்பா கிட்டே இதை பத்தி பேசுங்க, அவர் அவரோட அண்ணா கிட்ட நமக்காக பேசினா இன்னும் நல்லது தானே என்றார் படபடப்பாக. சரிம்மா நான் பேசுறேன், நீ ரிலாக்ஸா இரு, இவ்ளோ பதட்டப்படாத, இப்பதானே அவங்க விஷயத்த சொல்லிருக்காங்க, நம்ம விசாரிப்போம், சம்மதி கிட்ட நானும் பேசுறேன் என்றார் உலகநாதன். சம்மந்தி அம்மா விஷயத்த சொன்னதுல இருந்து எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலங்க, ஒரே படபடப்பா இருக்கு. இந்த சம்மந்தம் மட்டும் கூடி வந்தா வர்மா ஊருக்கு கிளம்ப முன்னாடி உனக்கு ஒரு நல்லது செஞ்சு பாத்துடலாம் என்றார் கண்களில் கண்ணீர் வழிய. நடந்தா சந்தோஷம்தான், அதுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் பெருசா வச்சுக்காத கோகி. முதல்ல பேசுவோம், அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பாக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு என்று மனைவியை அடக்கி வைத்தார் உலகநாதன். அதுவும் சரிதான், எதிர்பார்த்து எதிர்பார்த்து நமக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கு, இந்த முறையாவது அப்படி எதுவும் ஆகாம இருக்கணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டார். அதோட முதல்ல நாம பேசிக்கலாம், அதுக்கு பிறகு மெதுவா வர்மா கிட்ட சொன்னா போதும், அவசரப்பட்டு முன்னாடியே சொல்ல வேண்டாம் என்றார் உலகநாதன். சரிங்க, அப்படியே செஞ்சிடலாம் என்றார் கோகிலா. கணவனும் மனைவியும் பேசி முடித்த மகேஸ்வரனிடமும் விஷயத்தை சொல்லி மூவருமாக சென்று இந்துவின் தந்தை சிதம்பரத்திடம் பேசினர். மணிவர்மன் வெளியே சென்றிருக்க அவர்களுக்கு பேச வசதியாக போனது. சிதம்பரத்திடம் ஏற்கனவே சகுந்தலா விஷயத்தை சொல்லி வைத்திருந்தார். அதனால் அவர்கள் பேச வந்தபோது இலகுவாக பேச்சை ஆரம்பித்தார். சகுந்தலா சொன்ன பிறகுதான் எனக்கு இந்த யோசனை நல்லா இருக்கேன்னு தோணுச்சு சம்பந்தி. இந்த யோசனை நமக்கெல்லாம் வராம போயிருச்சு பாருங்க. சகுந்தலா கெட்டிக்காரி, எப்பவும் எல்லாருக்கும் சாதகமா இருக்கிறத தான் யோசிப்பா என்று மனைவியை பற்றி பெருமையாக பீற்றிக்கொண்டு மேலும் பேச ஆரம்பித்தார். சகுந்தலா அனைவரையும் கெத்தாக ஒரு பார்வை பார்த்தபடி அமர்ந்திருந்தார். அவர்களின் மகள் இந்துமதியோ நடந்து கொண்டிருக்கும் பேச்சுவார்த்தையை மனம் கலங்க ஓரமாக நின்ற கைகளை பிசைந்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் கலக்கத்தை யாருமே கவனிக்கவில்லை. அந்த பொண்ணு பல்லவி காலேஜ் படிச்சு முடிச்சிருக்கான்னு அத்தை சொன்னாங்க மாமா, அவ மேற்கொண்டு என்ன செய்றா, வேலைக்கு போறாளா என்று விசாரித்தான் மகேஸ்வரன். வேலைக்கெல்லாம் போகல மாப்பில, வீட்டுலதான் இருக்கா என்றார் சிதம்பரம். ஏன் மாமா வேலை எதுவும் அமையலையோ சந்தேகமாக கேட்டான்.
வேலையெல்லாம் கிடைச்சது மாப்ள. ஆனா நீலகண்டன் அண்ணன் தான் மகளை வேலைக்கு அனுப்பல. அவளுக்கு கல்யாணம் முடிச்ச பிறகு புருஷன் வீடு எந்த ஊர்ல இருக்கோ அங்க பக்கத்திலே வேலை கிடைச்சா அப்ப வேலை பார்க்கட்டும்னு சொல்லிட்டாரு. அதனால பொண்ணு இப்போ வீட்டோட தான் இருக்கு என்றார். நமக்கு பொண்ணு வேலை பார்க்கணும்னு கட்டாயம் இல்ல. மகேஷ் கல்யாணத்துக்கு பிறகு பொண்ணுக்கு விருப்பம்னா வேலைக்கு போகட்டும், இல்லனா நம்ம கூட வீட்டுல இருக்கட்டும். அதோட உன் தம்பி அவன் அங்க அவன் கூட கூட்டிட்டு போக ஏற்பாடு பண்ணுனா அந்த நேரத்துல பொண்ணு வேலை பார்க்காம வீட்டுல இருக்கிறது நல்லது தானே, வேகமாக சொன்னார் கோகிலா. அவருக்கு எப்படியாவது மகனுக்கு திருமணம் கூடி வந்தால் போதும் என்றுதான் இருந்தது. எந்த காரணம் கொண்டும் வரும் சந்தர்ப்பத்தை தட்டிவிட அவருக்கு மனதில்லை. அன்னையின் மனநிலை புரிந்தாலும் அண்ணனாக தம்பிக்கு வரும் மனைவி பற்றி விசாரிக்கவே செய்தான் மகேஸ்வரன். சிதம்பரமும் சகுந்தலாவும் அவனுக்கு தேவையான பதிலை உடனுக்குடனே கொடுத்தனர். அவர்கள் சொன்ன பதில் மற்றவர்களுக்கும் திருப்தியாக இருக்க, சரிங்க சம்மந்தி, நீங்க உங்க அண்ணன் வீட்டுல பேசிட்டு சொல்லுங்க, அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு நம்ம மேற்கொண்டு பேசுவோம் என்றார் உலகநாதன். அவர்களும் சம்மதித்துவிட்டு சற்று நேரத்தில் ஊருக்கு கிளம்பினர். அவர்களை வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த மகேஸ்வரன் அப்போதுதான் மனைவியின் முகத்தை நன்றாக பார்த்தான். வேர்த்து வடிந்து கொண்டிருந்தாள் இந்துமதி. ஏந்து, என்னம்மா, என்ன செய்து உனக்கு, ஏன் அப்படி இருக்க? பதற்றமாக மனைவியிடம் கேட்டான் மகேஸ்வரன். கோகிலாவும் உலகநாதனும் கூட என்னவோ என்று பயந்து போனார்கள். என்னாச்சுமா, போய் தண்ணி எடுத்துட்டு வா மகேஷ், போ. கோகிலா மருமகள் அருகில் அமர்ந்து தன் சேலை முந்தானையால் அவள் முகத்தை துடைத்து விட்டார். ஏங்க, ஃபேனை கூட்டி வைங்க. கணவரையும் வேலை ஏவினார். உலகநாதன் காத்தாடியின் வேகத்தை அதிகப்படுத்த மகேஷ் தண்ணீர் எடுத்துக்கொண்டு விரைந்து வந்தான். முதல்ல இந்த தண்ணியை குடி. மருமகளை குடிக்க வைத்தவர், இப்ப பரவாயில்லையா என்று கேட்டவருக்கு தலையை அசைத்தாள். திடீர்னு என்னாச்சு உனக்கு, டாக்டர்கிட்ட போவோமா? கவலையாக கேட்டான் அவளின் கணவன். ஒன்னும் இல்லைங்க, லேசா படபடப்பா வந்துடுச்சு, அவ்வளோதான், சமாளித்தாள் இந்துமதி. மதியம் கொஞ்சம் தூங்க சொன்னேன், இவ கேட்கல, எங்க கூட பேசிட்டு உட்காந்துட்டா. காலையில இருந்து ரெஸ்ட் எடுக்காம இருந்தது சேராம போயிருக்கும். அதோட இன்னைக்கு விசேஷம் நடந்தது கண்ணு பட்டிருக்கும், சுத்தி போடணும் என்றார் கோகிலா. வேற ஒன்னும் இருக்காது தானேமா, பேசாம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா? மகேஸ்வரன் கவலையாக கேட்க, எனக்கு ஒன்னும் இல்லைங்க, நீங்களும் பயந்து அத்தையும் பயமுறுத்தாதீங்க என்று இந்துமதி சொன்ன பிறகுதான் அமைதியானான். அவளை கூட்டிட்டு போய் கொஞ்ச நேரம் படுக்க சொல்லு, எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாத. கோகிலா மகனை தேற்ற அவனும் மனைவியை அழைத்துக் கொண்டு அறைக்கு சென்றான். சிறிது நேரத்தில் வீடு வந்த இளைய மகனிடமும் கோகிலா மருமகளின் உடல்நிலையை சொல்ல, ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாமேமா, ஏன் இவ்ளோ அசால்ட்டா இருக்கீங்க என்று மணிவர்மன் கடிந்து கொண்டது உள்ளே தளர்வாக படுத்திருந்த இந்துமதியின் காதில் விழுந்தது. அந்த நேரம் 6 மணிதான் ஆகியிருந்தது. மாலை நேரம் படுக்கக்கூடாது என்று அதிகாரம் பண்ணாமல் அனுசரணையாக நடந்து கொண்ட மாமியார், மருமகளுக்கு ஒன்று என்றதும் பதறி காத்தாடியை ஓடி சென்று போட்ட மாமனார், அவளின் சோர்வான முகம் பார்த்தே துடித்து போகும் கணவன், அண்ணியின் மீது அக்கறையாக கவலைப்படும் கொழுந்தனார் என்று குடும்பமே அவள் மீது காட்டும் பாசத்தை பார்த்து அவள் விழிகள் கசிந்தன. கணவன் அவளுக்காக துடித்து போகிறான் என்றால் அது அவள் மீது அவன் வைத்திருக்கும் காதலின் வெளிப்பாடு. ஆனால் கணவனின் குடும்பத்தினரும் அவள் மீது காட்டும் உண்மையான அன்பிற்கு என்ன கைமாறு செய்யப் போகிறேன் என்று கண்கள் கசிய யோசித்துக் கொண்டிருந்தாள் இந்துமதி. மனைவியின் கண்ணீரை உணர்ந்து அவள் அருகில் அமர்ந்திருந்த மகேஸ்வரன் அவள் கண்களை துடைத்துவிட்டு, கவலைப்படாதம்மா, உனக்கும் பேபிக்கும் ஒன்னும் ஆகாது, கொஞ்ச நேரம் தூங்கு, எல்லாம் சரியாயிடும் என்று பரிவுடன் அவளின் தலை கோதி விட்டான். சரியாக வேண்டும், சரி பண்ண வேண்டும் என்று அந்த கணம் உறுதியாக நினைத்துக் கொண்டாள் இந்துமதி. அன்று இரவே கணவன் தூங்கிய பிறகு கைபேசியை எடுத்துக்கொண்டு கதவை திறந்து வெளியே வந்து சுற்றும் முற்றும் பார்த்தாள். அனைவரும் படுக்க சென்றதை உறுதிப்படுத்திக் கொண்டு சமையலறை பக்கம் சென்று தனது அன்னைக்கு அழைத்தாள். என்னடி இந்து, என்ன இந்த நேரம் ஃபோன் பண்ணிருக்க? பதற்றமாக அழைப்பை ஏற்று விசாரித்தார் சகுந்தலா. உன்கிட்ட பேசதாமா போட்டேன் என்றாள் இந்துமதி. என்கிட்ட பேச போட்டியா? இந்த நேரமா? ஏண்டி உடம்புக்கு எதுவும் செய்தா? அவர் பதற்றம் குறையாமல் கேட்க, உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா மனசுதான் சரியில்லை என்றாள் மகள். மனசு சரியில்லையா? ஏண்டி அங்கதும் பிரச்சனையா? உன் புருஷன் எதுவும் திட்டிட்டாரா? இல்ல உன் மாமியாரா என்று படபடப்பாக கேட்டவரை அம்மா என்று அதட்டி அழைத்து நிறுத்தினாள். எனக்கு யாரும் எதுவும் சொல்லல, சொல்லவும் மாட்டாங்க. என்னோட பிரச்சனைக்கு காரணமே நீங்கதான் என்று குற்றம் சாட்டினாள் இந்துமதி. நானா? என்னடி சொல்ற, நான் என்ன செஞ்சேன்? அவர் புரியாமல் கேட்க, பண்றதையும் பண்ணிட்டு எப்படிமா புரியாத மாதிரியே பேசுறீங்க? உங்களால எனக்கு எவ்வளவு மன உளைச்சல் தெரியுமா என்று ஆதங்கமாக கேட்டாள். ஏண்டி நேரங்கட்ட நேரத்துல போன் போட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? நான் என்ன செஞ்சேன்? நான் உன்னை ஒண்ணுமே சொல்லலையே என்று பதிலுக்கு சகுந்தலாவும் எகிறினார். இனியும் நீங்க என்ன செய்யணும்? அதான் செய்யறதெல்லாம் செஞ்சிட்டீங்களே. இப்ப என் கொழுந்தனாருக்கு பொண்ணு பார்க்க சொல்லி உன்கிட்ட நான் கேட்டேனா? எதுக்கு நீங்க தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க என்று கோபமாக கேட்டாள். இதுக்குத்தான் இந்த குதி குதிக்கிறியாக்கும்? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். ஏண்டி உன் கொழுந்தனாருக்கு கல்யாணமே கூடி வரலன்னு ஒரு நல்ல வரனை பார்த்து சொன்னது குத்தமா? அதுக்கு போய் இப்படி குதிக்கிற என்று மகளிடம் அலட்டி கொண்டார். நல்ல வரனா? எது நீங்க பாத்துட்டு இருக்கிறது நல்ல வரனா? உங்க மனசு தொட்டு சொல்லுங்கம்மா அன்னையிடம் கோபமாக கேட்டாள். ஏண்டி இந்த வரனுக்கு என்ன குறைச்ச? உங்க அப்பாவுக்கு சொந்தம், நல்ல வசதியான வீடு, பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, நகை நட்டுன்னு பொண்ணுக்கு நிறைய செய்வாங்க, பொண்ணு நல்ல நரம், பார்க்க அவ்வளவு அழகா இருப்பா, இதை விட என்ன வேணுமா உன் கொழுந்தனாருக்கு என்று நொடித்து கொண்டார். அழகும் வசதியும் இருந்தா மட்டும் போதுமாமா? குணம் இருக்க வேணாமாமா என்று ஆத்திரமாக கேட்டாள். குணத்துக்கு என்ன, அதெல்லாம் நல்ல பொண்ணுதான் என்று சகுந்தலா சொல்ல, மனசாட்சி இல்லாம பேசாதீங்கம்மா என்று அன்னையை கடிந்து கொண்டாள். முதல்ல நீ என்ன குறை சொல்லாம நான் சொல்ல வரத புரிஞ்சுக்கோடே என்று அதட்டியவர், உன் கொழுந்தனாருக்கு கல்யாணமே கூடி வர மாட்டேங்குதுன்னு உன் மாமியார் தான் புலம்புனாங்க. நீயும் கூட அப்பப்ப என்கிட்ட வரணும்னு கூடி வரலன்னு சொல்லியிருக்க. அதனாலதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்குதுன்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்குன்னு நீ இந்த குதி குதிக்கிற? உன்னோட கொழுந்தனாருக்கு கல்யாணம் முடிஞ்சா உனக்கு நல்லது தானே? உன் நல்லதுக்கு தானே நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதை புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க என்று மகளை கோபமாக திட்டினார். என் கொழுந்தனாருக்கு கல்யாணம் முடிஞ்சா எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இதுல எனக்கு என்னம்மா நல்லது இருக்கு? அப்படி என்ன நல்லது கண்டுட்டீங்கன்னு நீங்க இப்படி செஞ்சுட்டு இருக்கீங்க என்று கேட்டாள்.
என்னடி இந்த இப்படி கேட்டுட்ட? உன் கொழுந்தனாருக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாவது மருமக வீட்டுக்கு வந்துட்டா உன் மாமியார் மாமனாருக்கு துணைக்கு ஆள் வந்த மாதிரி ஆயிரும். அவ புருஷன் மிலிட்டரிக்கு போன பிறகு உன் மாமனார் மாமியார் துணைக்கு அவ இருப்பா. அவங்க தனியா இருக்க தேவையில்ல. அதுக்கு பிறகு நீயும் மாப்பிள்ளையும் இங்க ஒரு வீடு பார்த்து தனி குடுத்தனம் வந்துட்டா இங்க நாங்க பக்கத்துல பாத்துக்குவோம். அதோட உனக்கு இங்க அலைச்சல் இல்லாம நீ வேலைக்கு போயிட்டு வரவும் வசதி. இதனால உனக்கு எத்தனை நல்லது இருக்கு பாரு. என் மக நல்லா இருக்கணும், அவளுக்கு வசதியா இருக்கணும்னு நான் ஒன்னொன்னும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதை புரிஞ்சுக்காம பேசுற என்று ஆதங்கமாக கேட்டார். அப்போ என்ன தனி குடுத்தனம் வர வைக்கத்தான் இத்தனை வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா நீங்க என்று கோபமாக கேட்டாள். நீ தானே சொன்ன உன் மாமனாரையும் மாமியாரையும் தனியா விடக்கூடாது, அதனால அவங்கள விட்டு தனி குடுத்தனம் போக நினைக்க கூடாதுன்னு உன் புருஷன் கண்டிஷன் போட்டிருக்கிறதா? ரெண்டாவது மருமக வந்துட்டு அவங்கள தனியா விட வேண்டிய அவசியம் இல்லையே, அதுக்கு தான் இந்த வரனை சொன்னேன் என்றார். தனி குடுத்தனம் வர என்னெல்லாம் பண்ணணும்னு உன்கிட்ட நான் ஐடியா கேட்டேனாமா? சரி அதெல்லாம் விடுங்க, அது அப்புறம் பேசுவோம். நீங்க எனக்கு நல்லது பண்றதாவே வச்சுப்போம். ஆனா அந்த நல்லது நல்லபடியா செய்யணும் தானேமா? ஆனா நீங்க அதான் செஞ்சுட்டு இருக்கீங்களா? நீங்க செய்யறது எனக்கு நல்லது இல்லம்மா, இதனால பாதிக்கப்பட போறது நான் தான் என்றாள் கோபமாக. உனக்கு என்னடி பாதிப்பு? உனக்கு எந்த பாதிப்பும் வராது என்று அன்னையை நினைத்து பல்லை கடித்தாள் இந்துமதி. நீங்க சொல்றது பொய்னு உங்களுக்கே தெரிஞ்சும் எப்படிமா உங்களால அதை சொல்ல முடியுது? எனக்கு நல்லது பண்றதா நினைச்சு என் கொழுந்தனாருக்கு வரன் பார்த்தது வேணும்னா நல்ல விஷயமா இருக்கலாம். ஆனா நீங்க பார்த்த பொண்ணு நல்லவே இல்லையேமா, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க என்று கேட்டாள். ஏண்டி பல்லவிக்கு என்ன குறைச்சல்? சகுந்தலா கேட்டதும் இந்துமதிக்கு ஆத்திரமாக வந்தது. எல்லாமே தான் குறைச்சல். அவளை பத்தி நீங்களே என்கிட்ட சொன்னது எல்லாம் உங்களுக்கு மறந்து போயிருச்சாமா? காலேஜ் படிக்கும் போதே அவ எவனையோ காதலிச்சா. சரி அதோட போச்சா, அவன் கூட வீட்டை விட்டும் ஓடி போனவ. ஒரு மாசம் அவன் கூட வாழ்ந்து அவன் ஏமாத்திட்டான்னு வயித்துல புள்ளையோட திரும்பி வந்து அந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு அவளுக்கு அபார்ஷன் பண்ண விஷயம் வர நடந்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அவ இத்தனை வேலை பார்த்து வச்சதாலதான் இப்ப அவளை வீட்டை விட்டு எங்கேயும் அனுப்பாம இருக்காங்கன்ற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சும் அவளுக்கு எப்படிமா என் கொழுந்தனாருக்கு கட்டி வைக்க நான் சம்மதிப்பேன் நினைச்சீங்க என்று கேட்டாள். அது ஏதோ வயசு கோளாறு, தெரியாம தப்பு பண்ணிட்டா. உன் கொழுந்தனாருக்கு பொண்ணே கிடைக்காம இருக்கும்போது பல்லவிய கட்டிக்க கசக்குதா என்ன? அதோட அவளோட விஷயம் எல்லாம் நமக்கு தெரியுங்கிறது நமக்கு ஆதாயம் தானே. உன் மாமனார் மாமியார அவ பார்க்க மாட்டேன்னு ஏதாவது இடும்பு பண்ணுனானா இதை சொல்லி அவளை கொஞ்சம் தட்டி வைக்கலாம் என்றவர் பேசிக்கொண்டே போக, அம்மா பல்லை கடித்து கொண்டு அதட்டினாள். கேட்கவே நாராசமா இருக்கு. நீங்க எப்ப இருந்துமா இப்படி வில்லி மாதிரி மாறினீங்க? சச்சே, இந்த விஷயம் என் புகுந்த வீட்டுக்கு தெரிஞ்சா என்னதான் காரி துப்புவாங்க. எனக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சும் மறைச்சிட்டு என்ன தெரிஞ்சா என் புருஷன் என்ன வெறுத்துருவாரு. அதான் உங்களுக்கு வேணுமா? நீங்க என்ன வாழ வைக்க வழி சொல்லல, என் வாழ்க்கைய பாழாக்க வழி சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்கு நான் வாய்ப்பு கொடுக்க மாட்டேமா. நீங்க ஆரம்பிச்சு வச்ச கல்யாண பேச்சுவார்த்தையை நீங்களே நிறுத்துறீங்க. இல்லைன்னா உங்க பிளான் எல்லாம் சொல்லி நானே இந்த பேச்சுவார்த்தையை நிறுத்துவேன் என்றாள். ஏ, அறிவில்லாம உளராதடி, நான் உனக்காக பார்த்தா நீ ஏன் காலைய வாரி விடுற என்றார் சகுந்தலா. திரும்ப திரும்ப என் நல்லதுக்குன்னு சொல்லாதீங்கம்மா, எரிச்சலா இருக்கு. நான் சொன்னது முதல்ல செய்யுங்க, இல்லைன்னா நான் சொன்னதை செய்வேன் என்று கோபத்துடன் சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டு திரும்பியவள் அதிர்ந்து நின்றாள். மருமகளையே வெறித்து பார்த்து நின்றிருந்தார் கோகிலா.
அத்த! இந்துமதி திணறலுடன் அழைக்க, உன் அம்மாவுக்கு அப்படி என்ன எங்க மேல வன்மம் இந்து என்று உணர்வுகள் தொலைத்த குரலில் கேட்டார் கோகிலா.